வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இவர்கள் இரண்டு பேருக்கு இனிமேல் இந்திய அணியில் இடம் கிடையாது. ரோஹித் சர்மா ஆவேச பேட்டி, என்ன நடந்தது தெரியுமா? அதாவது மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் முகேஷ்குமார் மற்றும் ஆவேஷ்கான் மோசமாக ரன்களை வாரி கொடுத்ததால் Afghanistan அணி இந்திய அணியின் ஸ்கோரை சமன் செய்து சூப்பர் ஓவர் வரை சென்றது. இந்த போட்டியில் இந்தியா முதலில் பேட்டிங் செய்து இருநூத்தி பன்னிரண்டு ரன்கள் குவித்த நிலையில் Afghanistan அணி பதினெட்டு ஓவர்களில் நூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து இருந்தது. கடைசி இரண்டு ஓவர்களில் எப்படியும் Afghanistan அணியால் வெற்றி கோட்டை தொட முடியாது என்ற எண்ணிய நிலையில் ஆவேஷ்கான் பத்தொன்பதாவது ஓவரில் சொதப்பினார். அதே போல பத்தொன்பதாவது ஓவரில் ஒரு விக்கெட் வீழ்த்திய போதும் ஆவேஷ்கான் பதினேழு ரன்கள் விட்டுக் கொடுத்தார். முகேஷ்குமார் வீசிய இருபதாவது ஓவரில் பத்தொன்பது ரன்கள் எடுத்தால் Afghanistan அணி வெற்றி பெறலாம் என்ற நிலையும் இருந்தது. அவர் சரியாக யாக்கர் வீச முடியாமல் அவுட் சைடு ஆஃப் திசையில் பந்து வீச முயற்சி செய்தார். ஆனால் Afghanistan அணியின் குலாப்தீன் அபாரமாக விளையாடினார். அதே போல Afghanistan அணி பதினெட்டு ரன்கள் எடுத்தால் போட்டி சூப்பர் ஓவருக்கும் சென்றது. ஏற்கனவே கடைசி ஓவரில் சொதப்பிய நிலையில் முகேஷ்குமாரை மீண்டும் சூப்பர் ஓவர் வீச அழைத்தார் கேப்டன் ரோஹித் சர்மா. முகேஷ்குமார் மீண்டும் சூப்பர் ஓவரிலும் சொதப்பினார். முதல் சூப்பர் ஓவரில் Afghanistan அணி பதினாறு ரன்கள் எடுத்தது. இந்திய அணியும் அந்த சூப்பர் ஓவரில் பதினாறு ரன்கள் எடுத்தது. இதனால் போட்டி சமனானது. மீண்டும் இரண்டாவது சூப்பர் ஓவருக்கும் சென்றது. இரண்டு முறை செய்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்று முடிவு செய்த பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் இந்த முறை ரவி பிஷ்னாயை பந்து வீச அழைத்தார். அது சரியாக வேலை செய்தது. இரண்டாவது சூப்பர் ஓவரில் இந்தியா பதினோரு ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில் ரவி பிஷ்னாய் மூன்று பந்துகளில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி சூப்பர் ஓவரில் இந்தியா அணிக்கு வெற்றியை தேடித்தந்தார். அதே போல ஆவேஷ்கான், முகேஷ்குமார் தங்களின் பத்தொன்பது மற்றும் இருபதாவது ஓவரில் சிந்தித்து சரியாக பந்து வீசி இருந்தால் இரண்டு சூப்பர் ஓவர் வரை போட்டி சென்று இருக்காது. அவர்களின் மெத்தனத்தால் இந்தியா பெரும் தடுமாற்றத்தை சந்தித்தது. எனினும் போராடி இரண்டு சூப்பர் ஓவர்களுக்கு பின் இந்தியா வெற்றி பெற்றது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.